தேவ வார்த்தை ஐக்கியத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். நான் Gerald Santiago. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது PebbleAndRumble. இன்று நாம் ஒரு புதிய தொடரை ஆரம்பிக்க இருக்கிறோம். கருப்பையில் இருக்கும் குழந்தை, கருப்பையில் வாழும் குழந்தை, த அன்பார்ன் சைல்டு. இன்னும் தாயின் கர்ப்பத்தில் வாழுகிற அந்த குழந்தையை குறித்து ஒரு போதனை தொடர். இது வந்து கர்த்தருடைய பார்வையில் ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த காரியத்தில் மக்கள் செய்யும் தெரிந்து கொள்ளுதல்கள், சாய்ஸஸ் வந்து தனிப்பட்ட நபரை பாதிக்கும், குடும்பத்தை பாதிக்கும். அதை வந்து மக்கள் பொதுவாக தேசத்தில் மக்கள் அதிக அளவில் செய்ய ஆரம்பிக்கும்போது தேசத்தை பாதிக்கும். இயற்கையான விதத்தில் மட்டுமல்ல, ஆவிக்குரிய விதத்திலையும் இதன் மூலமாக பெரிய அளவில் பாதிப்புகள் உண்டாகும். பல தேசங்கள் இதை ஆல்ரெடி அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம தேசத்தில் இந்த காரியங்கள் குறித்த தவறான தெரிந்து கொள்ளுதல் அதிகமாக இருக்குது. இந்த காரியத்தை குறித்து பேச வேண்டும், போதிக்க வேண்டும். முதல்ல வந்து சபை மக்கள் இதை குறித்து அறிந்து கொள்ள வேண்டும். கிறிஸ்தவ மக்கள் முதல் இதை சரி செய்யணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த காரியத்தை குறித்து பேசும்படி ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் ஒரு கட்டளையை கொடுத்துருக்கிறாரு. அதுவும் இதை வந்து பொதுவாக நான் வந்து one hour fifty minutes one hour அந்த மாதிரி மெசேஜ் பேசுகிறது வழக்கமாக வச்சுருக்கிறேன். ஆனால் இந்த மெசேஜஸ் வந்து கர்த்தர் வந்து பைட் சைஸில் அரை மணி நேரத்துக்கு கம்மியாக அரௌண்டு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அந்த ரேஞ்சில் வந்து பேசும்படி என்னுடைய இருதயத்தில் வச்சுருந்தார். சரி, அதனால தான் இந்த மெசேஜஸை வந்து PebbleAndRumble messages, அந்த ஷார்ட் மெசேஜஸை பப்ளிஷ் பண்ணுறேன். இந்த மெசேஜஸை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் கேளுங்க. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஒன்று, சத் இதை குறித்த சத்தியத்தை முதல் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பிரச்சனை என்னென்னா, அநேக கிறிஸ்தவர்களுக்கே இதை குறித்த சத்தியம் தெரியல. பைபிள் என்ன சொல்லுதுன்னு தெரியல அவங்களுக்கு. ரைட்? அது ஒரு பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, இதை குறித்த சத்தியங்கள் அநேக சபைகளில் போதிக்கப்படுறதே கிடையாது. வாயவே திறக்க மாட்டாங்க இதை குறித்து. அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்போது பொதுவாக கிறிஸ்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களாவும் கற்றுக்கிறது கிடையாது, இதை குறித்த போதனைகளும் அதிகமாக கிடையாது. அப்போது இதை குறித்த ஒரு அறியாமையில் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களே இதை குறித்த அநேக தவறான முடிவுகளை எடுக்கிறாங்க, தவறான காரியங்களை சப்போர்ட் பண்ணுறாங்க.
அப்போது இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் முதல்ல நம்ம சத்தியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்தவர்கள் வந்து சத்தியத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். சத்தியத்தை கற்றுக்கொண்டு தான் அதுக்கப்புறம் தான் பாருங்கள் நம்ம வந்து உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்க முடியும். அப்புறம் இந்த காரியங்களை குறித்து ஜெபித்து காரியங்களை செய்து உலகத்துலேயும் இந்த இதை இந்த சப்ஜெக்டில் மாற்றத்தை நம்மளால் கொண்டு வர முடியும். அதுக்கு முதல் சபை ஆயத்தமாக வேண்டும். அதனால தான் நான் இந்த டா இந்த டாப்பிக்கில் வந்து பேச ஆரம்பிக்கிறேன். இது வந்து பாருங்கள், தொடர்ந்து இந்த மெசேஜ் கேளுங்க. இதை குறித்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்க. அறிந்து கொண்டு ஜெபிக்க ஆரம்பிங்க. இதை யாரையும் வந்து குற்றப்படுத்துறதுக்காக சொல்லப்படுகிற சத்தியம் கிடையாது. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். பாருங்கள், நம்ம எல்லாருமே தப்பு பண்ணியிருக்கிறோம். நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, எல்லாருமே பண்ணியிருக்கிறோம். இந்த இடத்துல இல்லைனாலும் வேறு இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக தப்பு பண்ணியிருக்கிறோம். ஆனால் ஒரு நல்ல வழிமுறை என்னென்னா, தப்பை திருத்திக்கணும். மனம் திரும்பிட்டு நல்ல பாதையில் நடக்க ஆரம்பிக்கணும். அது ஒன்று, ரைட்? அந்த மனம் திரும்புதல் உண்டாக வேண்டும். அது ஒரு பாயிண்ட்டு. இன்னொரு இன்னும் முக்கியமான பாயிண்ட் என்ன, இனிமே இந்த காரியங்கள்லாம் நடக்காமல் நம்ம தடுக்கணும். அது ரெண்டாவது பாயிண்ட். இந்த போதனை தொடருக்கு இது ரெண்டு தான் முக்கியமான க கண்ணோட்டம், ஐ மீன் நோக்கம், ரைட்? ஒன்று, இந்த காரியத்தில் தவறு செய்தவங்க இந்த சத்தியத்தை அறிந்து மனம் திரும்ப வேண்டும். இனிமே அதை செய்யாமல் இருக்கணும். இதை குறித்து எதுவுமே அறியாத மக்கள் இந்த காரியத்தை குறித்து அறிந்து கொண்டு அந்த தவறுகள் செய்யாமல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். நிறைய பேருக்கு இன்னும் கல்யாணம் ஆகிருக்காது. இந்த பிள்ளைகள் கருத்தரிப்பு இதெல்லாம் அவங்க அவங்க வாழ்க்கையில் இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலை. அவங்கெல்லாம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும் அந்த மாதிரி சுச்சுவேஷனுக்கு. அந்த நேரத்தில் சரியான தெரிந்து கொள்ளுதலை செய்வதற்கு அவங்க ப்ரிப்பேர்டாக இருக்கணும், இல்லையா? இன்னொன்று, இந்த கருக்கலைப்பு இதெல்லாம் இனி நடக்காமல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதுக்கு வந்து தேவனுடைய சத்தியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. பைபிளில் கர்த்தர் இந்த காரியங்களை குறித்து என்ன சொல்லியிருக்கிறார், ஒரு கிறிஸ்தவன் இதை எப்படி பார்க்க வேண்டும், அதுக்காகத்தான் இந்த போதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா டு ஜீசஸ். சரி, இந்த பாயிண்ட்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. ஜெபிக்கலாம். பிதாவே, இயேசுவின் நாமத்தினால் வருகிறோம். தகப்பனே, நீர் நல்லவர், நீர் பெரியவர், சர்வ வல்லவர், வானத்தையும் பூமியையும் படைத்தவர்.
பிதாவே, நீர் எங்களுக்கு உம்முடைய சத்தியத்தை போதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய விலையேறப்பெற்ற வார்த்தைகளை எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, உம்முடைய ஞானம், புத்தி, அறிவு வெளிச்சத்தினால் எங்களை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். தகப்பனே, கருவில் இருக்கும் குழந்தை குறித்தும் மனிதனை குறித்தும் உம்முடைய இருதயத்தின் எண்ணங்களை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். நீர் என்ன யோசிக்கிறீர்? உம்முடைய பார்வையில் எது சரி, எது ஞானம், எது தவறு, இதை நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவை, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். தகப்பனே, இனி நாங்கள் ஜீவனை தெரிந்து கொள்ளும்படி நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். இனி நாங்கள் பலுகி பெருகும்படி நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். பிதாவை, நீங்கள் அப்படியே செய்கிறபடியால் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹalleluya, ஹalleluya to Jesus. சரி, வாசிப்போம். ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் ரெண்டு பகுதியை நான் டெக்ஸ்டாக எடுத்திருக்கிறேன். ஆதியாகமம் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி எட்டு வரைக்கும் முதலாவது டெக்ஸ்ட். பின்பு தேவன் நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக. அவர்கள் சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் மிருக ஜீவன்களையும் பூமி அனைத்தையும் பூமியின் மேல் ஊறும் சகல பிராணிகளையும் ஆளக்கடவர்கள் என்றார். தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். ஹalleluya, ஹalleluya to Jesus. இது மனிதனை குறித்து கர்த்தர் கொடுக்கிற வெளிப்பாடு. மனிதனை குறித்த முதல் வெளிப்பாடுகள் இவை. அப்போ இதை நம்ம வந்து கவனிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இந்த கருவில் இருக்கும் குழந்தை, அபார்ஷன், கருக்கலைப்பு, இது இது வந்து இந்த காரியங்களை குறித்து நம்ம பேசும்போது இந்த வசனத்துக்கு வராமல் இருக்க முடியாது. இதான் ஏன்னா இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டீர்கள் என்றால் இது நீங்கள் அந்த பிள்ளையை எப்படி பார்க்குறீங்கன்றதையும் மாற்றிரும். ரைட்? முதல்ல நம்ம டெக்ஸ்ட்டை வாசிச்சிடும் வாசிச்சிடும் அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா அப்படியே டெக்ஸ்ட் வாசிக்க நேரம் இல்லாமல் போயிடும். அதுக்கப்புறம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒம்பது பதிமூன்றிலிருந்து வாசிப்போம். நீர் என் உள்ளன் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் என்னை காப்பாற்றினீர். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியா உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்மாவுக்கு நன்றாய் தெரியும். நான் ஒளிப்பிடத்திலே உண்டாக்கப்பட்டு பூமியின் தாழ்விடங்களிலே விசித்திர வினோதமாய் உருவாக்கப்பட்ட போது என் எலும்புகள் உமக்கு மறைவாய் இருக்கவில்லை.
என் கருவை உம்முடைய கண்கள் கண்டது, என் அவயவங்களில் ஒன்றாகிலும் இல்லாதது போதே அவைகள் அனைத்தும் அவைகள் உருவே உருவேற்படும் நாட்களும் உமது புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது. ஹல்லேலூயா. ஒரு கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தையை கர்த்தர் எப்படி பார்க்கிறார், அந்த குழந்தைக்கென்று கர்த்தர் என்ன காரியங்கள் எல்லாம் செய்கிறார் என்பதை இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. இந்த ரெண்டு பேசேஜஸையும் தான் நான் டெக்ஸ்டாக எடுத்து வச்சிருக்கிறேன். நான் இந்த காரியங்களை குறித்து இன்னும் டீட்டெயில்டாக போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில அடிப்படையான ஒரு சில சத்தியங்களை நம்ம மொதல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த மனிதன் எப்படி உருவாக்கப்பட்டிருக்கிறான், கர்த்தர் மனிதனை எப்படி பார்க்கிறார், கருவில் இருக்கும் பிள்ளையை எப்படி பார்க்கிறார், அப்புறம் இன்னும் இந்த டாப்பிக்கில் இருக்கிற மற்ற காரியங்களை தான் நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். அந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப முக்கியம். சரி, அப்போ முதல்ல வந்து பாருங்கள், இந்த பிள்ளைகளை குறித்தும் கருவில் இருக்கும் பிள்ளையை குறித்தும் மனிதனுடைய யோசனை எப்படி இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பாருங்கள், நம்முடைய எண்ணங்கள் தான், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய சித்தாந்தம், நம்முடைய உலக பார்வை, வேர்ல்டு வியூ அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த காரியங்கள் தான் நம்முடைய நடக்கையை வழி நடத்துகிறது. ஒரு ஒரு மனுஷன் வந்து சும்மா என்னத்தையோ செய்கிறது கிடையாது. அவனுக்குள்ளே குடிக்கொண்டு இருக்கிற எண்ணங்கள், அந்த மனுஷனுக்குள்ளே குடிக்கொண்டு இருக்கிற நம்பிக்கைகள், அந்த மனுஷனுக்குள்ளே குடிக்கொண்டு இருக்கிற ஆலோசனைகள், சித்தாந்தங்கள், உலக பார்வை, இதுதான் வந்து பாருங்க அவனுடைய வாழ்க்கை முறையை வழி நடத்துகிறது, அவனுடைய நடவடிக்கைகளை, அவனுடைய செயல்களை வழி நடத்துகிறது. ஒரு மனிதனுடைய இருதயம் எப்படி இருக்கிறதோ அப்படியே அவன் இருக்கிறான். அவனுடைய இருதயத்தின் யோசனைகள் எப்படி இருக்கிறதோ அப்படியே இருக்கிறான். ஹல்லேலூயா. அவனுடைய யோசனைகள், அவனுடைய நம்பிக்கைகள், அவனுடைய சித்தாந்தங்கள், இதுதான் அவனுடைய பாதையை வழி நடத்துகிறது. அவனுடைய தெரிந்து கொள்ளுதெல்லாம் இதன் அடிப்படையில் தான் அவன் செய்கிறான். அப்போது இந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த எண்ணங்களை குறித்து நமக்கு ஒரு சில காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா அதை சரி பண்ணாமல் நம்ம வந்து நம்முடைய தெரிந்து கொள்ளுதலையும் சாய்ஸஸையும் நம்முடைய கிரியைகள் செயல்களையும் மாற்ற முடியாது. ஹல்லேலூயா. இப்போது மனுஷனை வந்து முத முதல்ல பிசாசு பாவம் செய்ய தூண்டும்போது என்ன செய்தான்றதை நீங்கள் பார்க்குறது ரொம்ப முக்கியம். மனிதனுடைய தோல்விக்கு என்ன காரணன்றதை பார்க்குறதும் முக்கியம். அதை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் பார்க்க போகிறோம். முதலாவது பாருங்கள், ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கவனிங்க. இங்கே வந்து கர்த்தர் மனிதனுக்கு ஒரு கட்டளை கொடுத்துருக்கிறார். யோசித்து பாருங்கள், கர்த்தர் வந்து தன்னுடைய சாயல தன்னுடைய ரூபத்தில் மனிதனை உருவாக்கியிருக்கிறார். அவருடைய பிள்ளையாக மனிதனை உருவாக்கியிருக்கிறார். அவனுக்கென்று இந்த அற்புதமான பூமியை உருவாக்கியிருக்கிறார். சகல நன்மைகளினாலும் ஆசீர்வாதங்களினாலும் மகிமையினாலும் இந்த பூமியை நிரப்பியிருக்கிறார். அவனுக்கென்று ஒரு தோட்டத்தை உருவாக்கியிருக்கிறார். அவனுக்குன்னு ஒரு வேலை கொடுத்துருக்கிறாரு. ரைட்? எல்லா விதத்திலையும் ஆவிக்குரிய ரீதியிலையும் சரி, இயற்கையான விதத்திலையும் சரி, அவனை ஆசீர்வதிச்சு ஆசீர்வாதத்தினால் நிரப்பி வச்சிருக்கிறார். அவ்வளோ அன்பு பாராட்டுகிற தேவன், அவ்வளவு நல்ல தேவன், அவ்வளவு நல்ல பரம தகப்பன் மனுஷனை நோக்கி ஒரு கட்டளை கொடுக்குறார். என்ன கட்டளை கொடுத்தாருன்னு பாருங்க. ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். பாருங்க, இது வந்து சத்தியம். சத்தியம்னு ஒன்று இருக்குது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக மக்களோட இன்னைக்கு பிரச்சனை என்னென்னா, சத்தியம்னு எதுவும் கிடையாது, இதுதான் சரின்னு நீங்கள் முழுமையாக எந்த காரியத்தை குறிச்சும் சொல்ல முடியாது. அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அப்சல்யூட் ட்ரூத்துன்னு ஒன்று கிடையாது. நமக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யலாம் அப்படின்ற ஒரு மன மன நிலைமைக்கு வந்திருக்கிறாங்க இன்றைக்கி உலகத்தில். ரைட்? எது சரி எது தப்புன்னெலாம் எனக்கு தெரியாது. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கேட்டிருப்பீங்க நீங்கள். நான் இப்போது சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கேன், நிறைய பேர் சொல்கிறது கேட்டிருக்கேன். எனக்கு எது சரி எது தப்புன்னெலாம் தெரியாது, என் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்கிறேன். ரைட்? அதாவது அப்சல்யூட் ட்ரூத்னு ஒன்று கிடையாது. அவன் அவனுக்குன்னு சொந்தமாக ஒரு சத்தியம் இருக்குது. எனக்கு இது சரின்னு படுது நான் செஞ்சேன், என் மனசுக்கு சரின்னு படுறதை நான் செய்கிறேன், என் பார்வைக்கு எது சரின்னு படுதோ அதை நான் செய்கிறேன் அப்படின்ற ஒரு மனநிலைமைக்கு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு. There is no absolute truth. Right? இது வந்து ரொம்ப ஒரு ஒரு டேஞ்சரஸான ஒரு ஸ்டாண்டு. ஏன்றதை நம்ம இன்னும் கொஞ்சம் நம்ம பின்னாடி பார்க்கலாம். ரைட்? ஏன்னா அப்சல்யூட் ட்ரூத், சத்தியம்னு ஒரு காரியம் இருக்குது அப்படின்னு நம்ம நம்பும்போது தான் அதை இறுக பற்றி கொள்ளக்கூடிய திராணியும் மனோபக்குவமும் நமக்கு உண்டாகும். இது ஒருவேளை சரியாக இருக்கலாம், இது ஒருவேளை தப்பாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு இது சரின்னு சொல்கிறாங்க, இன்னொரு சிலர் இது தப்புன்னு சொல்கிறாங்க, தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் நம்ம பார்வைக்கு நம்மளாக பார்த்து எது நல்லதுன்னு படுதோ அதை செய்யணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா உங்களால் வந்து தேவனுக்கு கீழ்ப்படிய முடியாமல் போயிடும். சத்தியத்தை உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடிக்க முடியாமல் போயிடும்.
ரைட்? அப்போ சத்தியம்னு ஒன்று இருக்குன்றதை நீங்கள் நம்ப ஆரம்பிக்கணும். அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, உங்களை படைத்த தேவன் சொல்லுகிற வார்த்தை சத்தியம் என்பதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு இப்படி சொன்னார், வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனால் உங்கள் வார்த்தை ஒரு நாள், என்னுடைய வார்த்தை ஒரு நாளும் ஒளிந்து போகாது என்று சொன்னார். இல்லையா? அப்போ அவருடைய வார்த்தை வந்து நித்தியமான வார்த்தை, அவருடைய வார்த்தை சத்தியம் என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். இந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ரைட்? ஏன்றதை நான் பின்னாடி கொஞ்சம் வழக்கமாக சொல்கிறேன். இன்றைக்கி இந்த பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. Right? It is highly necessary that you understand absolute truth and you obey truth. சத்தியம்னு ஒன்று இருக்குது, இது சரி இது தப்புன்னு சத்தியம் இருக்கிறது. நம்மளாம் யோசிக்கிறது கிடையாது. எல்லாருக்கும் பொதுவாக, உலகத்தில் இருக்கிற மனிதர்களுக்கு எல்லாம் பொதுவாக சத்தியம்னு ஒன்று இருக்குது, தேவனுடைய வார்த்தைன்னு ஒன்று இருக்குது. அதன்படி ஒரு காரியம் தப்பு இல்லை ஒரு காரியம் நல்லது அப்படின்னு நம்மளால் நிர்ணயிக்க முடியும் அப்படின்றத நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வர வேண்டும். இது ரொம்ப முக்கியம். ஏன்றதை இப்போ பார்ப்போம். இப்போ அடுத்த அதிகாரத்தில் பாருங்கள், மூன்றாம் அதிகாரத்தில் பாவம் எப்படி வந்தது இந்த பூமியில் அப்படின்னு வேதம் நமக்கு போதிக்கிறது. தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிறோம். சர்ப்பமானது தந்திரமுள்ளதாக இருந்தது. அது ஸ்திரியை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் சகல விருட்சங்களின் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்றது. ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார். அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரியை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. ஹல்லேலூயா. பிசாசுடைய பெரிய பலம் என்னன்னா பொய். அவனுடைய பெரிய ஆயுதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பொய். பாருங்க, கர்த்தர் என்ன சொன்னார்? இந்த கனியின் விருட்சத்தை, இந்த விருட்சத்தின் கனியை நீ சாப்பிட்டீன்னா சாகவே சாவான்னு சொல்லியிருக்கிறார். பிசாசு என்ன சொல்றான்? நீங்கள் சாகவே சாவதில்லை. ரைட்? இது ஒரு பெரிய வந்து டிசெப்ஷன். இந்த பூமியில் இன்னைக்கு பாவம் பெருகுவதற்கு ஒரு பெரிய காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, பாவம் செய்யலாம், தவறான காரியங்களை தெரிந்து கொள்ளலாம், ஆனால் அதுக்கு வந்து விளைவுகள் கிடையாது. அதுக்கு வந்து விளைவுகள் கிடையாது அப்படின்னு மக்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க. ரைட்? பாருங்க, எதுவுமே சரி தப்புன்னெலாம் கிடையாது, நம்ம மனசுக்கு வந்த மாதிரி வாழலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு காரணம் என்னென்னா, விளைவுகள் கிடையாது அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. விளைவுகள் இருக்கக்கூடாதுன்னு எதிர்பார்க்குறாங்க.
பாருங்க, கர்த்தர் வந்து நமக்கு தெரிந்து கொள்ளுதலை செய்யக்கூடிய சுதந்திரத்தை கொடுத்துருக்கிறார். ரைட்? ஆனால் அந்த தெரிந்து கொள்ளுதலுக்கான விளைவுகளும் விளைவுகளை வந்து நம்மளால் மாற்ற முடியாது. இப்போ நல்லதை தெரிந்து கொண்டால் நன்மையை அறுவடை செய்வோம். தீமையான காரியங்களை செய்து கொள்ளும்போது அந்த தீமைக்கென்று ஒரு அறுவடை இருக்கிறது. ரைட்? தீமையான விளைவுகள். அப்போ அதை வந்து you cannot change that. Consequences இல்லாமல் சாய்ஸஸ் வேணும் அப்படின்றது வந்து நடக்காத காரியம். நம்முடைய தெரிந்து கொள்ளுதலுக்கு விளைவுகள் இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விளைவுகள் கிடையாது அப்படின்றதான் பிசாசுடைய ஏமாத்துகிற தந்திரமாக இருக்கிறது. இந்த பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. ரைட்? ரெண்டாவது, அவன் என்ன சொல்கிறான்? கர்த்தர் சொன்னது பொய் அப்படின்றான். வானத்தையும் பூமியும் படைத்த நல்ல கர்த்தர், நம்முடைய பரம தகப்பன், நமக்காக எல்லாவற்றையும் உருவாக்கின தேவன் நம்ம நம்ம நம்மள்கிட்ட பொய் சொல்கிறாருன்னு அவன் சொல்கிறான். அடுத்து பாருங்க, அவன் சொன்ன காரியத்தை கொஞ்சம் கவனிங்க. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்றும் நீங்கள் நன்மை தீமை அறிந்து அறிந்த தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது. அப்ப என்ன சொல்றான் அடுத்து பார்த்தீங்கன்னா, இதை புசித்தினா உன் கண்கள் திறக்கப்படும், உனக்கு இப்போ இல்லாத வெளிச்சம் உண்டாகும், இன்னும் அதிகமான ஞானம் உண்டாகும். நீ இப்போ இருக்கிற நிலைமையை காட்டிலும் உன் நிலைமை பெட்டராயிரும். இப்போ மனுஷனா இருக்க நீ தேவனா மாறிடுவ. அதனால தான் கர்த்தர் வந்து அதை சாப்பிடக்கூடாதுன்னு உன்ட்ட சொல்லியிருக்கிறாரு. அதாவது உன்னுடைய முன்னேற்றத்தை கர்த்தர் விரும்பலை, உனக்கு நன்மை உண்டாகிறத கர்த்தர் விரும்பலை. அதனால் அவர் வந்து உன்னை வந்து தடுக்கிறாரு, உன் முன்னேற்றத்தை தடுக்கிறாரு, உன் வாழ்க்கையில் நன்மை உண்டாகாமல் இன்னும் மேலான காரியங்கள் உண்டாகாமல் தடுக்கிறார். அதை தடுக்கிறதுக்கு உன்ட்ட பொய் சொல்லியிருக்கிறார். அப்போ பாருங்க, இதை ஏவாள் வந்து நம்புறா. நம்புறான்னா என்ன அர்த்தம்? அவளுக்குள்ள சத்தியம் ஆழமாக நிலைத்து இல்லை. கர்த்தர் சொன்ன வார்த்தை அவளுடைய இருதயத்திற்குள் இல்லை, ஆழமான விதத்தில் இல்லை. கேட்டால் கொஸ்டின் கேட்டால் கரெக்டாக பதில் சொல்கிறா இல்லையா, பிசாசுல சொல்கிறா இல்லையா? ஆனால் அந்த சத்தியம் இருதயத்தில் நிலைத்து இல்லை. அந்த சத்தியத்தை குறித்த ஞானமும் வெளிச்சமும் இல்லை. பிசாசு ஒத்த பொய்ய சொன்ன உடனே அப்படியே நம்பி ஏமாந்து போகிறான். ரைட்? அந்த பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ இதன் அடிப்படையில் ஒரு முக்கியமான காரியம் நடக்குது, அதை கொஞ்சம் அப்சர்வ் பண்ணுங்க. என்னென்னா, இந்த மரத்தின் கனி தன்னை சாகடிக்கும் என்று ஏவாள் நம்புகிற வரைக்கும் அந்த கனியை அவ தொடலை, அந்த கனியை எடுத்து சாப்பிடல.
ஆனால் இந்த பிசாசுடைய பொய்யை நம்பினதுக்கு அப்புறம் அவளுடைய மனம் மாறுகிறது. சொல்லுங்க, மனம் மாறுகிறது. அதை குறித்து அவள் யோசித்த விதம் மா மாறுகிறது. இந்த பிசாசுடைய பொய்யை நம்பி இப்போ அவள் அந்த கனியை குறித்து எப்படி யோசிக்கிறாள்? ஆறாம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது ஸ்திரியானவள் அந்த விருட்சம் புசிப்பதற்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமுமாய் இருக்கிறது என்று கண்டு. இங்கே கண்டுன்னு சொல்லும்போது அது வந்து அந்த மரத்துடைய அப்பியரன்ஸ் என்னமோ இப்போ புதுசாக மாறலை. முந்தைய அசிங்கமாக இருந்துச்சு, இப்போ அழகாக மாறிடுச்சு. அப்படி இல்லை, அந்த மரம் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்து முந்தி வந்து அந்த மரத்தை பார்க்கும்போது ஏவாள் என்ன யோசிச்சா, இந்த மரத்தின் கனி என்னை கொன்றும், அதனால் அந்த மரத்தை குறித்த எந்த நல்லெண்ணமும் வரதில்லை. அதை அட்மையர் பண்ணுறதுக்கு அவளுக்குள்ள ஒரு ஒரு எண்ணமோ யோசனையோ வரலை. ரைட், இதை நின்று இங்கே ரசிக்கணும் அப்படின்னு தோணலை. ஏன்னா இது என்னை கொல்லக்கூடிய மரம்ன்ற எண்ணம் அவளுக்குள்ள ஆழமாக இருந்ததுனால அவன் வந்து பாருங்கள், இந்த மரத்தை பார்த்து ரசிக்கணும்லாம் அவளுக்கு தோணலை. ஆனால் இப்போ அவளுடைய மனம் மாறி இருக்குது. ஏன்னா பிசாசுடைய அந்த பொய்யை நம்பி அவள் மனம் மாறி இருக்குது. ஆனால் அவன் என்ன யோசிக்கிறா, இப்போ இந்த விருட்சம் வந்து புசிப்புக்கு நல்லது, என் கண்கள் திறக்கப்படும், தேவனை போல மாறிடுவ, சாக மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ அந்த மரத்தை பார்க்குற, அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தெரியுது, பார்த்தா இன்பம் கொடுக்கறதாக தெரிகிறது. ரைட், அந்த கனியை சாப்பிட்டா எனக்கு ஏதோ நல்லது நடக்க போகுதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறான். ரைட், என்ன இன்னும் அதிக ஞானத்தை எனக்கு கொடுக்கும், என் கண்கள் திறக்கப்படும், ரைட், நான் இன்னும் இம்ப்ரூவ் ஆயிடுவேன், நான் பெட்டர் ஆயிடுவேன் அப்படின்னு யோசிக்கிறா. அந்த யோசனை அவளுடைய அவளை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த கனியை பறித்து புசிக்க அவளுக்கு இடம் கொடுத்தது, வழி நடத்தினது. இப்போ மனம் மாறின உடனே மனதில் வேற எண்ணங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த எண்ணங்களின் அடிப்படையில் அவன் அந்த கனியை எடுத்து சாப்பிட்றான். ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, இந்த கருவில் இருக்கும் அந்த பிள்ளை, கர்ப்பத்தில் இருக்கும் அந்த பிள்ளை, அந்த பிள்ளையோட பிறப்பு, அந்த பிள்ளையோட முக்கியத்துவம், மனுஷனை கர்த்தர் எப்படி பார்க்கிறார், இவைகளை குறித்த சத்தியம், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக அறிந்து கொண்டீங்கன்னா அந்த பிள்ளையை நீங்கள் நடத்துகிற விதமும், அந்த பிள்ளையை நீங்கள் வளர்க்குற விதமும், அந்த கர்ப்பத்தின் கனியை நீங்கள் பாதுகாக்கிற விதமும் மாறிடும். ரைட்?
உங்களுடைய தெரிந்து கொள்ளுதல்கள் மாறும். அந்த தெரிந்து கொள்ளுதல், உங்களுடைய செயல்முறை, உங்களுடைய விருப்பங்கள் இதான் மாறணும்னா இதை குறிச்செல்லாம் கர்த்தர் என்ன யோசிக்கிறாருன்னு நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, கர்த்தருடைய இருதயத்தின் எண்ணம் என்ன, கர்த்தர் அந்த பிள்ளையை எப்படி பார்க்குறாரு, கர்த்தர் அந்த பிள்ளையை எப்படி ஆசீர்வதிக்கிறாரு, கர்த்தர் அந்த பிள்ளையை குறித்து என்ன திட்டங்கள்லாம் வச்சிருக்கிறாரு. நான் ஒரு மனுஷனா என் பிள்ளைய, என் கர்ப்பத்தில் இருக்கிற பிள்ளைய நான் எப்படி பார்க்கணும், அதுக்கு அதை நான் எப்படி விலையேறப்பட்டதாக பார்க்கணும், அதுக்கு நான் எப்படி ஒரு கனமான இடத்தை கொடுக்க வேண்டும், அதை நான் ஏன் அழிக்கக்கூடாது, நான் ஏன் அந்த பிள்ளையை அபார்ட் பண்ணக்கூடாது, ஏன் கருக்கலைப்பு செய்யக்கூடாது? தேவ சத்தியம்தான். தேவ சத்தியத்தை குறித்த அந்த வெளிச்சம், அந்த ஞானம், அந்த அறிவு தான் என்னை வந்து சரியான தெரிந்து கொள்ளுதலுக்கு நேராக நடத்தும். அதனால தான் இதை குறித்து நான் போதிக்க போகிறேன். அதனால தான் தேவ வார்த்தையை நம்ம கவனிக்க போகிறோம். வெறுமனை சொல்லிட்டு போகலாம், இதை இதை நீங்கள் இதை செய்யக்கூடாதுங்க, தப்புங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, ரைட் அப்படின்னு சொல்கிறது ஈஸி, ரைட்? ஆனால் நீங்கள் தேவ வார்த்தையை அறிந்து கொண்டு அவருடைய ஞானம் உங்கள் இருதயத்துக்குள்ளே நுழையும் போது தான் அந்த ஞானம் உங்களை சரியான பாதையில் நடத்தும், சரியான தெரிந்து கொள்ளுதலை செய்ய உதவி செய்யும். அதனால் நான் உங்களுக்கு தேவ வார்த்தையை இந்த டாப்பிக்கில் தொடர்ந்து போதிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கள்ளி செடி இருக்குதுன்னு வச்சுக்குவோம். அதில் நீ வந்து ஜூஸ் போட்டு குடிப்பா அப்படின்னு சொன்னால் நீங்கள் குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்க. ஏன்? உங்களுக்கு தெரியும் அது என்னை கொன்றும், அது விஷம், அது என்னை கொன்று போட்டுரும், ரைட், உயிர் போயிடும் அப்படின்னு உங்களுக்கு அறிவு இருக்குது. அதனால் நீங்கள் அதை செய்ய மாட்டீங்க, ரைட்? இப்போ வந்து மேங்கோ ஜூஸ் அப்படி இருக்குது அப்படின்னா அதை எடுத்து சாப்பிடுவீங்க. ஏன்? அது வந்து ருசியாக இருக்கும், உடம்புக்கு நல்லதுன்னு உங்களுக்கு தெரியும், அதனால் எடுத்து சாப்பிட்றீங்க. ஒரு பக்கம் அந்த மேங்கோ ஜூஸை சாப்பிட்றீங்க அப்படின்னா அதை குறித்த ஒரு சில எண்ணங்கள் வந்து இதை சாப்பிடலாம், சாப்பிட்டா எனக்கு நல்லா இருக்கும், ருசியாக இருக்கும், உடம்புக்கு ஆரோக்கியம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால அதை எடுத்து சாப்பிட்றீங்க, எடுத்து குடிக்கிறீங்க. இந்த பக்கம் வந்து இது இது விஷம், இதை சாப்பிட்டா செத்து போவேன்ற எண்ணமும் ஞானமும் இருக்கிறதுனால அதை நீங்கள் தொட மாட்டேங்கிறீங்க. புரியுதா? இப்போ ஒரு ஆள் வந்து உன்ட்ட இந்தாப்பா ஒரு ரெண்டு லட்சம் தாரேன், அந்த அந்த விஷத்தை எடுத்து குடி அப்படின்னா குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்க. ஏன்? இப்போ ஏன்ட்ட யாராவது சொன்னால் செய்யவே மாட்டேன். ஏன்? எனக்கு வாழ ஆசை இருக்குது, நான் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறேன், ரொம்ப நாளைக்கு உயிரோடு இருக்கணும்னு விரும்புகிறேன், சாகிறது எனக்கு விருப்பமே கிடையாது. ஹalleluya. அப்போ பாருங்கள், இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற எண்ணம் தான், அதுதான் முக்கியம். இப்போ பிசாசு என்ன பண்ணான்னா, சாவுக்கு ஏதுவான ஒரு காரியத்தை நன்மையான காரியம்னு நம்ப வச்சான் ஏவாளை.
சாவை உருவாக்குற ஒரு காரியத்தை இது நல்லது, இது உன் வாழ்க்கையை மேன்மைப்படுத்தும், உனக்கு நன்மை உண்டாகும் நம்ப வச்சான். நம்பினதுனால தான் ஒரு தீமையான ஒரு காரியம், சாவுக்கு ஏதுவான ஒரு காரியம் எனக்கு நல்லதுன்னு ஏவாள் நம்பினான். அதனால தான் அவ எடுத்து சாப்பிட்டா. அவ சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் ஆதாம் கையிலையும் தூக்கி கொடுத்தான். இதுக்கு ப்ரொடெக்ஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனுடைய வார்த்தை, அவரை வா அவருடைய வார்த்தையை குறித்த ஞானம், வெளிச்சம், அறிவு, இதுதான் நம்மளை பாதுகாக்கும். அதுக்கு தான் இந்த போதனை. ஹalleluya, ஹalleluya to Jesus. சரி, இதை குறித்து அடுத்த வாரம் நம்ம தொடர்ந்து தியானிக்கலாம். இந்த போதனை கேட்டபடியால் நன்றி. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய இயேசு ராஜா சீக்கிரம் வருகிறார்.